வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூர் பேரூராட்சியில் இன்று வாரச்சந்தை ஏலம் நடைபெறுவதற்கு முப்பத்தி ஏழு நபர்கள் ஏறத்தாழ ஏழு கோடி ரூபாய் பணம் செலுத்தப்பட்டு இன்று காலை பேரூராட்சி அலுவலகத்தில் போலீஸ் பாதுகாப்போடு ஏலம் நடைபெற்றது. இந்த ஏலத்தின் போது திடீரென ஒருவரை ஒருவர் பிளாஸ்டிக் சேரால் தாக்கிக் கொண்டு அடிதடியில் ஈடுபட்டனர். இந்த அடிதடியில் பத்திரிகை ரிப்போர்ட்டர் ஒருவர் கடுமையாக தாக்கப்பட்டு படுகாயம் அடைந்துள்ளார். இதனால் பேரூராட்சி வாரச்சந்தை மறுதேதி குறிப்பிடாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நியூஸை தொடர்ந்து கேட்கணுன்னா Arasiyal Ottran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.